Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஸ்வீட் பணியாரம், அதாவது கோதுமை அரிசியை வச்சு ஸ்வீட்டான ஸ்பாஞ்சியான ஒரு அப்பம் செஞ்சுருக்கேங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அப்பம். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்குடைய ஹெல்த்து நல்லா இருக்கும். பெரியவங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சமான உணவு தான். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இந்த கோதுமை அரிசியை வச்சு நான் ப்ளெயின் தோசையும் கேப்சிகம் சட்னியும் செஞ்சுருக்கேங்க. ரெண்டு டிஷ்ஷஸ் செஞ்சுருக்கேன் ஒரே மாவில். அது எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு டிஷ்ஷஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் நைட்லேயே கோதுமையை ஊற வச்சுட்டேங்க. இது கோ கோதுமையும் அரிசியும் சம அளவு எடுத்துக்கணும். எவ்வளோ வேணுமெனா எடுத்துக்கலாம், சம அளவு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் ரெண்டு மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்திருக்கேங்க. அரிசி கோதுமை ஒரு முந்நூறு கிராம் இருக்குங்க. அவ்வளோதான். பாருங்கள், நைட்டு ஊற வச்சுட்டு நான் காலையில் இதை அரைக்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் மிக்சிக்கு ஜாரில் தான் அரைக்கிறேன். இது வந்து ஃபர்மெண்டேஷன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. நல்லா ஊறிடுச்சு. ஒரு எட்டு ஹவர் ஊறினதுனால இது போதும், இந்த அளவே இருந்தால் போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தோசை. நம்ம பச்சையாக மா கோதுமையை அரைச்சி செய்கிறதுனால பச்சையாக இருக்கும். இப்போ ரெண்டு இதாக பிரித்து வச்சுக்கிட்டேங்க. இது வந்து தோசைக்காக இது வச்சுட்டேன். அடுத்தது வந்து நான் பணியாரம் சுடுறதுக்காக இதை வச்சுட்டேன். தோசை மாவு முடிஞ்சோடனே அதை எடுத்து இதில் கொஞ்சம் ஊற்றி செஞ்சுருவேன். இப்போ கேப்சிகம் பணியாரம் சாரி கேப்சிகம் சட்னி தாங்க செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் நான் வெங்காயம் கேப்சிகம் கட் பண்ணி வச்சது எண்ணெய் ஊற்றி இதில் வதக்க போகிறேன். வதக்கிட்டு பூண்டு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. தேங்காய் எல்லாமே வரமிளகாய் எல்லாமே போட்டு பொட்டுக்கடலையும் போட்டு நான் ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டேன். அது வந்து அப்படியே உங்க பாருங்கள், இதில் ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. அது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். சட்னி ரெ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மாவு தோசைக்கு ஒன்றுமே கலக்கலைங்க, உப்பு மட்டும் கலந்துட்டேன். இப்போ நான் தோசை வாரத்துக்கு போகிறேன். ப்ளைன் தோசை. நாம் வந்து சீரகம் மிளகு கூட நம்ம பவுட்ரு பண்ணி தோசையில் போடலாம். நான் இன்றைக்கி ப்ளைனாகவே செய்யலாம்னு சொல்லிட்டு ப்ளைன் தோசையை செஞ்சுட்டேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு, அவ்வளோ நல்லா இருக்கும் தோசை. நம்ம மாவு கலந்து செய்கிறோம் இல்லைங்களா, அதை விட இது சூப்பராக இருக்கும். சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் இந்த மாதிரி அரைச்சி தாங்க தோசையை செய்வாங்க. கோதுமையை அரைச்சி கோதுமை தோசை செய்ய செய்வது வழக்கம். இப்போ பாருங்கள், தோசையை சுட்டாச்சு. அருமையான டேஸ்ட்டில் தோசை ரெடி ஆயிடுச்சு. கேப்சிகம் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நாம் கோதுமை அப்பம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. வெல்லம், தேங்காய் துருவல், சுக்கு, ஏலக்காய், ஒரு முட்டை, அரைச்ச மாவு பாருங்கள். இது அவ்வளோதாங்க. இதை அரைச்ச மா மாவு எல்லாமே சேர்த்து நம்ம இப்போ பணியாரம் சுட போகிறோம். இப்போ பாருங்கள், வெல்லத்தை நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு வெல்லங்க. ரொம்ப லைட்டாக தாங்க இருக்கணும் ஸ்வீட்டு. ரொம்ப தடபுடலாக அதிகமான ஸ்வீட் இருக்கக்கூடாது, மைல்டாக இருக்கணும். இப்போ நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் இருக்குங்க. இதை நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தாங்க சூடு பண்ணி பாருங்கள், இப்படி திக்னஸ் ஆகிடுச்சு. கொஞ்சமாக ஊற்றுனதுனால இவ்வளோ திக்காகிடுச்சு. இப்போ நான் அதை வடிகட்டி இதில் ஊற்றிக்கிட்டேன். கல் மண் இருக்கும், அதனால் இந்த மாவுலேயே ஊற்றியாச்சு. மைல்டான ஸ்வீட்டாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அப்போ இப்போ தேங்காய் இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதுங்க. தேங்காய் அங்கங்கே நம்மளுக்கு டேஸ்ட்டு தெரியும் நமக்கு சாப்பிடும்போது. தேங்காவுடைய டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் சுக்கு ஏலக்காயும் தட்டி போட்டாச்சு. பிறகு ஒரு முட்டைங்க. இந்த மாவுக்கு ஒரே ஒரு முட்டை இருந்தால் போதுங்க. அப்படியே நல்லா ஸ்பாஞ்சியாட்டம் வரும். நல்லா கலக்கி விடணும் விஸ்க் வச்சு. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம பணியார சட்டியில் இது வார்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பீட் பண்ணால் தாங்க நல்லாயிருக்கும். பிறகு நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதே மாதிரி பீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பணியார கல் வச்சுட்டேங்க. நான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதில்ல, இந்த மாதிரி இண்டோலியன் தான் யூஸ் பண்ணுவேன். நான்ஸ்டிக்கு வந்து சீக்கிரமாக ஈஸியாக வந்துடும். ஆனால் இண்டியோலியன் இண்டோலியன் வந்து நான் பழக்கி வச்சுருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே வருது. யாருமே எல்லாருக்குமே நான் சொல்கிறது ஒன்று, இந்த நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணால் எவ்வளோ பெரிய கெடுதின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் அது ஏற்கனவே ஆயில் ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு தான் இந்த மாவு ஊற்றினேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வித்தியாசமான ஒரு அப்பம் தான். ஏன்னா அரிசி மாவு கோதுமை மாவு ஊற வச்சு செஞ்சதுனால இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் முட்டை போட்டதுனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது செஞ்சு கொடுங்க. முட்டை எவ்வளவு நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். Thank you for வாட்சிங்.